Hi friends, welcome to Solai Home. இன்றைக்கி சூப்பரான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். விலாகோடு சேர்த்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து துளசி செடிக்கு நெய்வேத்தியமாக ஒரு நாலஞ்சு கல்கண்டு மட்டும் அதோட பாதத்தில் வச்சுருவேன். மறுநாள் காலையில் நம்ம வாசல் தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரே எறும்பாக தான் இருக்கும். அப்போ நம்ம வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியமானது எறும்புகளுக்கு உணவாகும்போது நம்மளோட கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டு வாசல் எப்படி எந்த அளவுக்கு நம்ம மங்களகரமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றவங்களோட எண்ண அலைகளும் நல்லாயிருக்கும். வீட்டு வாசலில் எப்போவுமே கோலம் போட்டுட்டு மஞ்சள் தண்ணீர் நான் தெளித்து விட்டுருவேன். மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா இப்போது சீசன் டைம், அதனாலேயே என்னமோ தெரியல, டெய்லி அடுக்கு மல்லி குறைஞ்சது ஒரு ஆறு ஏழாவது பூத்துரும். நாட்டு மல்லி ஒரு பத்து இருபது மொட்டு வந்து நான் வந்து பிடுங்கிடுவேன். மற்ற டயத்தில் நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து ரெண்டு நேரம் செழிப்பமாக தண்ணி விட்டாலும் எப்பயாவது ஒரு தடவை தான் ஒரு பூ அல்லது ரெண்டு பூ பூக்கும். வெயில் காலமாக இருந்தாலும் நம்ம செடிகளுக்கு ரெண்டு நேரமும் தண்ணி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செடியோட அந்த செழிப்புத்தன்மை நல்லா அதிகமாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. காலையில் கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்தாலே வெளி வேலையெல்லாம் எனக்கு வந்து முடிகிறதுக்கு டோட்டலாக ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ஆயிரும். வலது பக்கம் விநாயகர், இடது பக்கம் பார்த்திங்கன்னா துளசி செடியோட வழிபாடு. இது ரெண்டத்தையும் பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் எனக்கு வந்து இருக்கும். வாசலில் கோலமெல்லாம் போட்டு முடித்ததுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் நான் எப்போவுமே தெளித்து விட்டுருவேன். இந்த மஞ்சள் தண்ணீர் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வச்சுருவேன். மறுநாள் காலையில் அந்த மஞ்சள் தண்ணியை எடுத்து தெளிப்பேன். எனக்கு இந்த மாதிரி பக்கத்தில் ஒருத்தவங்க நம்மளோட ரிலேட்டட் தான், அவங்க சொன்னதுலேருந்தே நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வீட்டு வாசலில் புதுசாக ஒரு விநாயகர் ஒன்று வச்சுருக்கேன். இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா மண்ணால் ஆனது தான். இந்த அகல் தீபம் அதிலே அட்டாச்சு ஆனது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி இதை பூஜை அறையில் மட்டும்தான் வச்சுருந்தேன். இதில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலை. இப்போ நான் ரீசெண்டாக தான் இந்த விநாயகரை எடுத்து தலைவாசலில் வலது பக்கம் வச்சுட்டு அதுக்கு சின்னதாக ஒரு கோலம்லாம் போட்டு பூ வைக்கும்போது வீட்டுக்குள்ளே நுழையும் போது விநாயகரை பார்த்துட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கிறது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் நம்ம எங்கேயாவது போகும்போது கதவை பூட்டிட்டு இந்த விநாயகரை பார்த்துட்டு வெளியில் போகும்போது காரிய தடை கண்டிப்பாக இருக்காது. மண்ணால் ஆனதாக இருந்தால் கூட அதில் நல்லா ஒரு கொடை பிடிச்சி தொங்குறது, மணிமணியாக தொங்குற மாதிரி இருக்கிறது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அம்சமாக அழகாக இருந்துச்சு. பொதுவாகவே வீட்டு வாசலில் விநாயகரோட வழிபாடு நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா வீட்லேயுமே வச்சுருந்தாங்க. சரி, ப்ளைனாக சும்மா ஒரு விநாயகர் மட்டும் வைக்கிறதுக்கு ஒரு கார்டனில் வைக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. வீட்டில் இருந்ததை வச்சு அழகாக நீட்டாக சூப்பராக செட் பண்ணிட்டேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு பெரிய முக்கியமான பூஜை தான் நம்ம பார்க்க போகிறது. இந்த பிளேட் பார்த்திங்கன்னா அக்ரிலிக் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, பையன் கொடுத்துருந்தான். இந்த அக்ரிலிக் பிளேட்டில் பர்மனண்ட் மார்க்கர் ப்ளூ கலர் அதை வச்சு ஸ்ரீ சக்கரத்தை பர்மனண்ட்டாகவே நான் வரைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கு மேலே மஞ்சள் கலர் கோலப்பொடியில் நம்ம அந்த ஸ்ரீ சக்கரத்தை வரையும் போது பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி கோலமெல்லாம் சக்கரமெல்லாம் நம்ம வந்து தரையில் போடக்கூடாது, கால் மிதி படாமல் இருக்கணும். நான் ஒரு மணப்பலகை ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த ஸ்ரீ சக்கரம் கோலம் போட்ட பிளேட்டையும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பிளேட்டில் பச்சரிசி, அப்புறம் அஞ்சு ரூபாய் காயின் வச்சுட்டு இந்த புதுசாக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்க இந்த கரும்பு காமாட்சி அம்மன் விளக்கையும் எடுத்து வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணினேன். தொடர்ந்து நான் இந்த மாதிரி பூஜைகள்லாம் தொடர்ந்து செய்வேன். இந்த விளக்கு வாங்கி இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இந்த ஸ்ரீ சக்கரம் காமாட்சி விளக்கு பூஜை எப்போயெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு ஒரே ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை செய்யலாம், அல்லது பௌர்ணமிக்கு செய்யலாம். நான் மாதத்தில் ஒரு நாள் எனக்கு எப்போ தோது இருக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிருவேன். இதெல்லாம் வந்து எந்த ஒரு தனிப்பட்ட வேண்டுதலுக்காக செய்யக்கூடிய பூஜை இல்லை. நம்மளோட குடும்பம் வந்து சிறப்பாக நல்ல செல்வ செழிப்பாக சகல சௌபாகியமும் பெற்று நம்ம வாழணும்னா இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள்னால நம்மளோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். எளிமையான பூஜை தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு இல்லாத ஒரு பூஜை எப்போவுமே நிறைவு செய்யாதுன்னு சொல்லியிருக்கேன். வெற்றிலை பாக்கு நான் எப்போவுமே வச்சுருப்பேன். டைமண்ட் கல்கண்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீர்த்தம் மட்டும் ஒரு வெள்ளி செம்பில் போட்டு வச்சுட்டு ரெண்டே ரெண்டு துளசி மட்டும் அந்த தீர்த்தத்தில் போட்டுட்டேன். இன்றைக்கி என்னோடய பூஜையில் வாழைப்பழம் கூட நான் வைக்கலை. ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய பூஜைகளை நம்ம பெருசாக ரொம்ப வளவளன்னு இழுத்துட்டே போனோன்னா ஒரு மாதம் நம்மளால் அது பண்ணாட்டினாலும் ஏதோ ஒரு மனசில் நெருடல் இருக்கும். அதனால் எப்போவுமே நான் இருக்கிறத வச்சு நிறைவான முறையில் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சுக்கிருவேன். காமாட்சி விருத்தம் புக்கு இருந்துச்சுன்னா நம்ம படிக்கலாம். அப்படி இல்லாட்டினா யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு மன அமைதியாக நம்ம கொஞ்சம் நேரம் அந்த அம்பாள் முன்னாடி வேண்டிக்கிட்டாலே போதும். நூற்றி எட்டு அம்மன் போற்று, அப்புறம் குங்கும அர்ச்சனை, இது ரெண்டுமே கண்டிப்பாகவே நான் செஞ்சிருவேன். மாலை நேரத்தில் இந்த விளக்கு எடுத்து எப்பவும் போல் பூஜை அறையில் வச்சுருவேன். இதுதாங்க நான் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜை வழிபாட்டை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விளக்கு எரிந்த வீடு என்றைக்குமே வீணாக போகாதுங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்ச பூஜைகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க.